திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள 36வது திருப்பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். அந்த திருப்பதிகத்தின் 8வது பாடல் நாம் இன்று சிந்திக்க இருப்பது. இது திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே பெருமான் அருளி செய்தது. திருச்சிற்றம்பலம். வெங்கண் நாகம் வெறுவுற ஆர்த்தவர், பைங்கண் ஆனையின் ஈருரி போர்த்தவர், செங்கண் மால்விடையார் செம்பொன்பள்ளியார் அங்கனாய் அடைந்தார் வினை தீர்ப்பரே அப்படின்னு சொல்கிறார். இங்கே பெருமான் வந்து எதையெல்லாம் அணிந்து கொண்டிருக்கின்றார், எப்படிப்பட்ட வீர செயல்களை புரிந்தார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் இந்த பாடலில் சொல்கிறாரு. வெங்கண் நாகம், வெம்மையான கொடிய கண்களை உடைய நாகத்தை வந்து பெருமான் அணிந்திருக்கின்றாராம். ஆர்த்தவர்னா இறுக கட்டி வைத்திருக்கின்றாராம். அது எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? வெறு உற அப்படின்னா அச்சம் தர முடியாதா, பார்த்தாலே நம் பயம் கொள்ளுமாறு அந்த தோற்றம் இருக்கான். வெங்கண் நாகம் வெறுவுற ஆர்த்தவர், அப்போ அந்த நாகம் அச்சப்படும்படியாக அப்படிங்கிற பொருளை கூட எடுத்துக்கலாம். வெங்கண் நாகம் வெறுவுற ஆர்த்தவர். அப்புறம் பைங்கண் ஆணையின் ஈருரி பொறுத்தவர், இதுவும் அட்ட வீரட்ட செயலில் ஒன்று. அந்த பைங்கண்ணா பசுமையான அந்த கண்களை உடைய யானையோட தோலை உரித்து பெருமான் வந்து அந்த ரத்தம் வடிய வடிய அதை வந்து போர்வையாக போர்த்தி கொண்டார் அப்படிங்கிற அந்த செய்தியை பார்த்துருப்போம். இது எல்லாமே அந்த தாருகாவன ரிஷிகள் வந்து பெருமானை தாக்குவதற்காக அனுப்பிய அந்த ஒரு யானை அது. அது பெரிய கரிய மலை போல திரண்டு வரக்கூடியதான அந்த யானையை, பேராற்றல் மிக்க அந்த யானையை இடி இடிப்பது போல முழக்கம் கொண்டு இந்த உலகமே அதிரும்படியாக அந்த யானை வருகிறது. அப்படிப்பட்ட அந்த யானையை போர்த்து உரித்து பெருமான் போர்த்து கொண்டார் அப்படிங்கிற அந்த செயல் இங்கு போற்றப்படுகின்றது. அடுத்தது செங்கண் மால்விடையார், எதை தன்னுடைய வாகனமாக பெருமான் கொண்டிருக்கின்றார் அப்படின்னா திருமால். செங்கன்னா இங்கே திருமால் வந்து அவருக்கு வந்து வாகனமாக வந்த செய்தி குறிப்பிடப்படுகின்றது. செம்மையான கண்களையுடைய அந்த திருமாலையே தனது வாகனமாக பெருமான் கொண்டாராம் செங்கண் மால்விடையார். இதை எப்போ பெருமானை வந்து திருமால் வந்து எப்போ வந்து விடையாக வந்து தாங்கினார் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த முப்புராதி அசுரர்களை அழிக்க போகும்பொழுது பெருமான் வந்து அந்த அவர் ஏறி அந்த தேரின் அச்சு முறியும் பொழுது பெருமாள் வந்து நமது பெருமானுக்காக ரிஷப வாகனமாக மாறி தாங்கினார் என்ற அந்த செய்தி நமக்கு கிடைக்கிறது. அப்படி வந்து திருமாலையே தனது வாகனமாக பெருமான் கொண்டாராம். அவர் திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே உறைந்திருக்கின்றார். அவருடைய கருணை திறம் எப்படிப்பட்டது அப்படின்னா, அப்போ இப்போ இது வரைக்கும் பார்த்தது பெருமான் அச்சம் தரும்படியான ஒரு தோற்றத்தை கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பார்க்குறோம். என்ன பண்ணியிருக்காரு? நாகத்தை அணிந்திருக்கின்றாரு, ஒரு பெரிய யானையை உரித்து போத்திட்டு இருக்காரு, பெரிய செங்கண்களை உடைய அந்த ரிஷபத்தை வந்து தன்னுடைய வாகனமாக கொண்டு வர்றாரு. இது எல்லாத்தையும் பார்த்தா அவர் அப்படியே அச்சம் தரும்படியதாக அவருடைய தோற்றம் இருந்தாலும் கூட தன்னை வந்து அடைந்தவர்களுடைய வினையை பெருமான் வந்து தீர்த்து வைப்பாராம். அங்கனா யார் தன்னையே பற்றாக கொண்டு வந்து அடைகிறார்களோ, பற்றாக எண்ணி தன்னை அடைக்கலமாக எண்ணி வந்து யாரெல்லாம் அடைகிறார்களோ அவர்களுடைய வினையை எல்லாம் பெருமான் தீர்த்து துன்பத்தை தீர்ப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அதுதான் முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே அப்படின்னு பாடியிருப்பார் திருஞான சம்பந்த சுவாமிகள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கருணையுடையவரான நமது பெருமான், இது அவருடைய வீர செயல்கள் அனைத்துமே, அவருடைய செயல்கள் அனைத்துமே அருட்செயல்கள் தான் அப்படின்னு நம்ம பார்ப்போம். பெருமான் அப்படிப்பட்ட கருணையுடையவராக இருக்கின்றார். அந்த பெருமானை சென்று நாம் அடைந்தோம் அப்படின்னா அவரையே அடைக்கலம் என்று எண்ணி அவருடைய திருவடிகளில் நாம் சரண் புகுந்தால் நம்முடைய தீர்க்க முடியாததான அந்த வினைகள், இந்த வினைங்கிறது வந்து சாதாரணமாக வினை தீர்ப்பரே அப்படின்னு பெருமான் சொல்லியிருந்தாலும் அந்த வினைகள்ங்கிறது தீர்க்கவே முடியாது. ஒவ்வொரு பிறவியும் அந்த உயிர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இந்த பிறவிங்கிற சூழலில் அகப்பட்டு அகப்பட்டு துன்புறும் பொழுது என்ன செய்வது என்று திக்கு தெரியாமல் அலையும் பொழுது இப்படி பெருமானை வந்து நாம் பற்றுக்கோடாக எண்ணி வழிபட்டோம் அப்படின்னா அவர் வந்து அந்த அறுக்க முடியாததான அந்த வினையை அறுத்து நமக்கு வந்து உய்வினை கொடுப்பார் அப்படின்னு நமது சாஸ்திரங்கள் சொல்லுது. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.